வாங்க, இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மூணாரில் இருக்கிற மீன் கடைக்கு தாங்க. மீன் கடை வந்து கடல் கடல் அந்த கடையோட பேரே கடல் தாங்க. நம்ம ஜிஹெச்சுக்கு போகிற ரோட்டில் இருக்குது. பெட்ரோல் பங்கு ஆப்போசிட்டில் இந்த கடை வந்து அங்கே தான் இருக்குது. நாங்கள் வந்து எப்பயுமே இந்த கடையில் தான் கெஸ்ட்டுக்கு வாங்கினாலும் அங்கே தான் வாங்குவோம், நம்ம வீட்டுக்கு வாங்கினாலும் அங்கே தான் வாங்குவோம். ஏன்னா அங்கே வந்து மீன் நல்லா இருக்குங்க. அதனால் நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே மீன் வாங்க போனோம். அப்போ அவங்க சொன்னாங்க, மீன் நல்லா இல்லைக்கா, நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மீன் வந்து நம்ம எதுக்குன்னா, தம்பி ஹாஸ்டலில் படிக்கிறான். அவனுக்கு வந்து இந்த சூரை மீன் கருவாடு ஊறுகாய் வந்து போடுறதுக்கு, சூரை மீனில் ஊறுகாய் போடுவோம் இல்லையா, அதை வாங்குறதுக்காக வேண்டி தான் நாங்கள் போயிருந்தோம். அப்போ கெஸ்ட்டுக்கு கிடையாது, தம்பிக்காக வேண்டி தான். அப்போ அங்கே போயிருந்தப்ப முன்பக்கமாக பார்த்தீங்கன்னா நல்லா ஷாம்பு போட்டு அந்த கண்ணாடியெலாம் நல்லா வாஷ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பேக் சைடில் போய் தான் வீடியோ எடுத்தோம். என்னென்ன மீன் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அயிலை, சாலை, வட்டை, சூரை மீன், பின்ன வந்து செம்மீன், கொழுவா, இந்த மாதிரி மீன் ஐட்டம்லாம் இருந்துச்சு. நாங்கள் வாங்கினது வந்து சூரை. இந்த ஊறுகாய்க்கு வந்து சூரை தான் நல்லாயிருக்கும். அதுதான் அவங்களே இங்கே பாருங்கள் கட் பண்ணி நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன் பீஸ் வந்து அவங்களே பொடிசாக கட் பண்ணி கொடுத்துருவாங்க. ஊறுகாவும் நைட்டே என்ன செஞ்சுட்டேன், ரெடி பண்ணிட்டேன். ஆல்ரெடி நான் ஊறுகாய் வீடியோ மொத மொதல் வீடியோ ஊறுகாய் வீடியோ போட்டிருக்கேன். அதனால தான் நான் வந்து செய்முறை விளக்கங்கள் எதுவும் கொடுக்கல. ஊறுகாய் நைட்டே நான் என்ன செஞ்சுட்டேன், செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன். இப்போ காலையில் தம்பிக்கு டப்பாவில் அடைக்கும் போது தான் இந்த வீடியோவே எடுத்தேன். தம்பி வந்து ஹாஸ்டலில் படிக்கான் அப்படிங்கிறதுனால அவனுக்கு என்ன செஞ்சான், ஏம்மா அடுத்த வாரம் எக்ஸாம் இருக்குது, சரியாகவே சமைச்சு சாப்பிட முடியாது. அவன் ஹாஸ்டல்னால் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க, ஒரு அஞ்சு ஆறு பசங்க. போன வருஷம் ஹாஸ்டலில் இருந்தான், இந்த வருஷம் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அதனால அடுத்து பார்த்திங்கன்னா வத்த குழம்பு தம்பிக்கு தான். வத்த குழம்பும் கொஞ்சம் கொடுங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தான். அதனால் வேண்டாம்மா, உங்களால் முடிஞ்சால் செய்யுங்கம்மாண்ணா. நம்ம முடிஞ்சாலும் முடியாட்டிலும் பிள்ளைங்க கேட்டு இல்லைன்னு சொல்ல மாட்டோம்ல. அதனால் வத்தலை ஃபஸ்ட்டு என்ன செஞ்சுட்டேன், வறுத்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் வெந்தயம், கடுகு உளுந்து, ஜீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எல்லாமே வறுத்து மொத்தமாகவே என்ன செஞ்சுட்டேன், பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா முழு முழு வத்தல் இருந்தால் அவன் சாப்பிடவே மாட்டான். அதுக்காக வேண்டி பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். வத்தலையும் வறுத்தாச்சு. வறுத்து எடுத்து எல்லாமே பவுட்ரு பண்ணி வச்சுக்கிட்டு, இது நல்லெண்ணெய், பேர் நல்லெண்ணெய், இதயம் நல்லெண்ணெய் தான். இஞ்சி பூண்டு கருவேப்பிலை கடுகு உளுந்து போட்டு தாளிக்கிற மாதிரி தாளித்து அதை போட்டு எண்ணெயில் நல்லா இஞ்சி பூண்டை நல்லா வேக வச்சுட்டு என்ன செஞ்சிட்டோம், இந்த பவுட்ரு இது வந்து திருநெல்வேலி ஸ்டைலில் வச்சாச்சுங்க. அப்போ வத்த குழம்பும் ரெடி பண்ணி தம்பிக்கு இன்றைக்கி கொடுத்து விட்டாச்சு. இன்றைக்கி மாமா தீபாவளிக்கு ஊருக்கு போகிறாருங்க. நான் போகலை. நான் வந்து இங்கே காட்டேஜில் எல்லாருக்கும் ஃபுட்டு கொடுக்கணுன்னு இருந்துட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.